விளக்கு வச்சுருக்கோம். இப்படி விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டாபுரமும் விளக்கு வச்சு வரவேற்போம்.
நிற்பாங்க.
நிற்பாங்க. அவங்க நிற்கிறவங்க தான் எச்சினிகள். இப்போ எப்படி எச்சினியை வசியப்படுத்துறது அப்படின்னா, கூடவே இருந்து காதில் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட முன்னாடி உட்காந்துருக்காங்கல்ல, இவர் யார் தெரியுமா, இவருக்கு முன்னாடி இப்படி இருந்தால் தெரியுமா, இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், அப்படி இருந்தார், இவரை பற்றி இப்படி சொல்லு, இது சொல்லுவார் பாரு, அப்படிலாம் சொல்லுவோம். அப்படியே நம்ம உடனே முன்னாடி உட்காந்து சொல்லுவோம். உட்காந்துருக்கவருக்கு மெய் சிலிர்த்து போயிடும்.
ஆச்சரியப்படுவாங்க.
நீங்கள் ஒரு மூர்க்கனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த vasiyam பண்ணிக்கிறவர் ஒரு மூர்க்கனாக இருந்தாருன்னா அவர் அது கூட கூட உடல் உறவு வைக்கணும்னு ஆசைப்படுவார். உருவம் வந்து பெண் உருவமாக இருக்கும், உடல் வாக்கு வந்து இப்படி இருக்கும், அது எப்படி பறந்து வரும், ஒரு ஓலைச்சுவடி தெளிவாக எழுதியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பெண் எச்சினி, சரியா?
ஓகே.
இது வந்து ஆண் எச்சகன்.
ஆண் யட்சினி. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி முரளி மோகன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்.
போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மாக்களை பற்றியும் சரி, இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்களை வந்து எங்களுக்காக வந்து செஞ்சு காமிச்சிருந்தீங்க. ஸோ வந்து ஆன்மாக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு புதிராகவும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிற ஒரு விஷயம்னா யட்சினிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது. ஸோ யட்சினினா என்ன, அதை பற்றி எங்களுக்கு விளக்க முடியுங்களா?
எச்சினின்றது ஒரு வகையான ஒரு ஆத்மா, மனிதனிலிருந்து வெளியேறிய ஒரு பேய் அப்படின்னு தான் தெளிவாக சொல்லணும். எப்படி அப்படின்னா, கன்னிப்பெண் இறந்து போகிறாங்க. கன்னிப்பெண் இறந்து போகிறாங்க. இறந்து போனவங்க சாமிகிட்ட போய் கேட்குறாங்க, நான் எந்த சுக துக்கங்களையும் அனுபவிக்கலை, எந்த பாவமும் நான் செய்யலை, ஆனால் நான் இறந்து போயிட்டேன், பாம்பு கடிச்சோ வண்டியில் அடிபட்டோ ஏதோ ஒன்று பண்ணி இறந்து போயிட்டேன், ஏன் என்ன இப்படி பண்ணீங்க நீங்கள், அப்போ எனக்கான விடிவு என்ன அப்படின்னு நான் உட்காந்து அழுவாங்க. அழும்பொழுது அந்த சாமி என்ன சொல்லுவாங்க, சரி நீ என்னோடய இருந்துரு, உன் ஜென்மம் முடிகிற வரைக்கும் நீ வெளியே போகாத, வெளியே போனால் பல இன்னல்களுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். ஏன்னா ஆத்மாக்கள் வந்து இப்போது நம்மளுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ பைக்கில் ஒரு 70-80க்கு மேலே போக மாட்டேன்றோம் அப்படின்னா காரணம் என்ன, அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம்.
இவ்வளோக்கு மேலே போனால் கேஸ் போடுவாங்கன்ற கட்டுப்பாடு. கோவம் வந்தால் யாரையும் அடிக்க மாட்டேன்றோம், கட்டுப்பாடு இருக்குது நம்மளுக்கு. இது போனால் கேஸ் போடுவாங்கன்னு ஒரு கட்டுப்பாடு. இப்போ எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் போய் ஓடிட்டுருக்கோம்.
ம்.
இல்லைன்னா 90% ஆட்கள் நம்ம வரம்பை மீறி போயிருப்போம். இறந்து போனப்புறம் அந்த வரம்பே கிடையாதுன்னா எப்படி இருப்பீங்க? எல்லாமே பண்ணுவீங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாமே பண்ணும்போது அங்கே ஆத்மாக்களை கூட நிம்மதியாக இல்லாத காலகட்டம் தான் அந்த இடங்கள் இருக்குது. ஸோ அப்போ சாமி சொல்லுது, அந்த மாதிரி இடத்துல போய் நீ இன்னல் படாத, கஷ்டப்படாத, ஸோ நீ வந்து என் கூடயே இருந்துருன்னு சாமி சொல்லுது.
ஓகே.
இது எல்லா ஆன்மீக ரீதியான மதங்களை கடந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லா மார்க்கமும் சொல்லியிருக்க விஷயம் இதுதான். இறந்து போன அப்புறம் நீ நல்லவனாக இருந்தால், தூயவனாக இருந்தால் கடவுள் கூட இருக்கலாம்.
யட்சினி
இது எல்லாமே சொல்லியாச்சு, எல்லா மதமும் சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சா?
சொல்லப்பட்ட விஷயம்.
அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை தான் வசியப்படுத்துறது பேர் தான் எச்சினி.
ஓகே.
அப்படி இருக்க தூய ஆத்மாவை வசியப்படுத்துறது பேர் தான் எச்சினி. இப்போ எப்படி எச்சினியை வசியப்படுத்துறது அப்படின்னா, ஒரு எச்சினியை வசியப்படுத்துறதுக்காக வசிய மந்திரங்கள் வந்து சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சித்தர்கள் கொடுத்துருக்கக்கூடிய வசிய மந்திரங்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, படிப்பாங்க. உருவேத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக மந்திரம் படிக்க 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 போயிட்டே இருந்துச்சுன்னா அது பேர் உருவேத்துதல். அந்த உருவேத்த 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 இப்போது நான் உங்களை கூப்பிட்றேன், வாங்க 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 வாங்க, உங்கள் பேர் வச்சு கூப்பிட்டே இருக்கேன். இப்போ இன்றைக்கி 10 டைம் கூப்பிட்டேன், நாளைக்கு 20 டைம் கூப்பிட்டேன், நாளைக்கு 30 டைம் கூப்பிட்டேன், ஒரு 1000 டைம் கூப்பிட்றேன். 560 டைம் நீங்கள் என்னை பிடிக்காத நீங்கள் 561வது டைமு போச்சு போகலாமே, கூப்பிட்றாங்களே என்ன தான் பார்க்கலாமே அப்படின்னு வரீங்க.
என்ன புடிச்சு போறது. ஆ.
வந்தப்புறம் என்னை பிடிச்சி போச்சு, என்கிட்ட இருந்து போயிட்டீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கு இதே கிடையாது. எனக்கு யாராவது ஒரு ஆதரவு கிடைச்சிட மாட்டாங்களா, என் கூட யாராவது இருந்துட மாட்டாங்களா, அவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம கூப்பிட்றோன்னும் போது நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, நம்ம கூப்பிட்றோம் போது போயிடலாம் நம்ம அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துக்குவாங்க. நம்மக்கிட்ட வந்து சேர்ந்த உடனே நம்ம கேட்போம் அவங்கக்கிட்ட என்னென்னு. எப்படி கேட்குறதுன்னா, கனவுல வருவாங்க. முதல்ல இந்த மந்திரங்கள்லாம் படித்து உருவேற்றும் பொழுது கனவுல வருவாங்க. கனவு வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நாம் அவங்ககிட்ட கேட்கணும், காலம் முழுசும் என் கூடயே இருக்கணும், என் கூடயே இருந்து நான் கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு ஜோசியராக இருக்கேன், நான் ஒரு சாமியாராக இருக்கேன், நான் கேட்கறதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும், அப்படி நீ என் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு சத்தியத்தை பண்ணிக்குவோம்.
ஓகே.
அப்படி நீ என் கூட இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ, ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம். நான் சாப்பாடு கொடுப்பேன், அது கொடுப்பேன், இது கொடுப்பேன், இது பண்ணுவேன், ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம்.
ஓகே.
ஒப்பந்தத்துக்கு வருவோம், அது கூடவே இருந்துக்குவாங்க. கூடவே இருந்து காதில் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னென்னு, உங்ககிட்ட முன்னாடி உட்காந்துருக்காங்கல்ல, இவர் யார் தெரியுமா, இவருக்கு முன்னாடி எப்படி இருந்தால் தெரியுமா, இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், அப்படி இருந்தார், இவரை பற்றி இப்படி சொல்லு, இது சொல்லுவார் பாரு, அப்படிலாம் சொல்லுவோம். அப்படியே நம்ம உடனே முன்னாடி உட்காந்து சொல்லுவோம். ஏன்பா 4 வருஷத்துக்கு முன்னாடி லாரி ஓட்டிகிட்டு இருந்தா தானே, லாரி ஓட்டும் போது 2 பேரும் இடிச்சிட்டு தானே, போதையில் தானே போய் இடிச்ச, எல்லாமே சொல்லுவோம். நம்ம உக்காந்துருக்கவருக்கு மெய் சிலிர்த்து போயிடும்.
ஆச்சரியப்பட்டேன்.
ஐயோ என்ன இது, உக்காந்த உடனே எல்லாமே சொல்லிட்டாங்களே. இதுதான் எச்சினியுடைய வேலை.
புரியுது சார். ஸோ
இதுதான் எச்சினி. இந்த எச்சினியை வசியப்படுத்தி நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம வர்றவங்களுக்கு குறி சொல்கிறது மட்டும்தான் எச்சினியை வச்சு நம்ம செய்ய முடியும்.
ஓகே.
நிகழ்ந்த காலம், நடகாலம், நிகழப்போகிற காலம், பாஸ்டஸ், ப்ரெசன்டஸ், ஃபியூச்சர் டென்ஸ் மூணுமே திரிகாலமும் பார்த்து சொல்லக்கூடியது தான் எச்சினிகளுடைய வேலை.
ஓகே.
இது சான்று அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் சொல்கிறது உண்மையா, எச்சினின்றது இருக்குதா?
அப்படி ஒரு கொஸ்டினும் கண்டிப்பா ஏதோ ஒரு சைடு வந்து தான்.
எப்படி நம்புறது? இப்போ நான் சொல்லிட்டேன்றதுக்காக நீங்கள் நம்பிடக்கூடாதுல்ல.
ஆமா சார்.
அந்த மாதிரி கொஸ்டின் வரும். அப்போது நம்ம ஒரு மாரியம்மா கோயில் இல்லை ஒரு ஒரு பெரிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி கோயிலெலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாமி இருக்கும் முன்னாடி, விளக்கு வச்சுருக்கோம். இப்படி விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டாபுரமும் விளக்கு வச்சு வரவேற்கும் நிற்பாங்க.
நிப்பாங்க.
அவங்க நிற்கிறவங்க தான் எச்சினிகள். வரவேற்பு பெண்களாக நிற்கிறவங்க தான் எச்சினிகள்.
நிச்சயம்.
ராமாயண கதை இருக்குது, மகாபாரத கதை இருக்குது. ராமாயணத்துலேயும் எச்சினியை பற்றி சொல்லியிருக்காங்க, மகாபாரதத்துலேயும் சொல்லியிருக்காங்க. மகாபாரதத்தில் பீமர் போகிறாரு. பீமர் போயிட்டுருக்கும் பொழுது ஆஞ்சநேயர் வாழை போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கார். என்ன நம்ம வாழை போட்டு தூங்கிட்டு இருக்க, முன்னால் முடிஞ்சால் தூக்கிட்டு போகணும் போது அவர் கஷ்டப்பட்டு அந்த வாளை தூக்க பார்க்குறாரு, முடியல. ஏன் தூக்க முடியல அப்படின்னு, நான் யார் தெரியுமா, நான் தான் அனுமன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருக்கட்டும், என்னோட இதெல்லாம் குறைச்சிக்கோ, சரி அந்த பக்கம் போகாத, எச்சகர்கள் இருக்காங்க, அந்த பக்கம் போய் மாட்டிக்காத, எச்சகர்கள் இருக்காங்க, இந்த பக்கம் போ அப்படின்னு மகாபாரத காலத்திலேயே மகாபாரதத்திலே சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் எச்சினிகள், எச்சகர்கள்.
எச்சகர்கள். எச்சினிகள்.
ஆண்களாக இருந்தால் எச்சகர்கள், பெண்களாக இருந்தால் எச்சினிகள்.
பெண்களா இருந்தா எச்சினிகள்.
மகாபாரதத்தை சொல்லியிருக்கு, ராமாயணத்தையும் சொல்லியிருக்கு, இதிகாசங்களையும் சொல்லியிருக்கு, புராணங்களையும் சொல்லியிருக்கு, நாலடியாரில் சொல்லியிருக்குது, திருவெண்பால சொல்லியிருக்குது.
ம்.
சொல்லாத இடங்களே கிடையாது எச்சினிகளை பற்றி. எல்லாத்தையும் நம்ம உற்று நோக்கி கவனிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சினிகள், எச்சகர்கள் என்ற விஷயம் எல்லாமே சொல்லி, இப்போ நான் கடைசியாக கூட இந்த படம் கூட எடுத்தாங்க, பொன்னியின் செல்வன், அதில் கூட சொல்லுவாங்க பாருங்கள், அதில் கூட அந்த விஷயங்கள் வரும்.
பொன்னியின் செல்வன்.
தண்ணிக்குள்ளே யாரோ ஒருத்தர் வந்தாங்களாம், ஒருத்தர் காப்பாற்றினாங்களாம் அப்படின்னும் போது அவங்க சொல்லுவாங்க, அது ஒரு வேளை இந்த மாதிரி வேலையாக இருக்குமோ, அது எச்சினியோட வேலையாக இருக்குமோன்ற மாதிரி மறைமுகமாக சொல்லுவாங்க. கொற்றவைன்னு ஒரு சாமியை கும்பிடுவாங்க, எச்சினின்னு ஒன்று கும்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது.
அதான் இப்ப யட்சினிகள் வந்து பார்த்தீங்கன்னா, நன்மை மட்டும் தான் பண்ணுமா? இல்ல அத வந்து தவறா யூஸ் பண்றது அந்த மாரி வேற எது வழிகெடுத்தல் இந்த மாரி யூஸ் பண்ணலாம்.
இல்லை இப்போது நீங்கள் ஒரு மூர்க்கனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த vasiyam பண்ணிக்கிறவர் ஒரு மூர்க்கனாக இருந்தாருன்னா அவர் அது கூட கூட உடல் உறவு வைக்கணும்னு ஆசைப்படுவார். ஏன்னா அவங்க அவ்வளோ அழகு பதுமையாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நான் கண்ணில் பார்த்துருக்கேன். அவங்க ஒரு பேய், ஒரு பிசாசு, ஒரு அப்படின்னு பார்த்து தள்ளி வைக்கிறவங்க சில பேர். ஒரு ஆத்மா அப்படின்னு நல்ல பண்போட, பாவம் இறந்துட்டாங்களே என்ன பண்ணுறது, நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கிட்ட என்ன வேலை செய்யறோமோ செய்ய வச்சுக்கலாம், அதுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணுறவங்க சில பேர். சில பேர் அதையே உடல் இச்சைக்காக ஆசைக்காக பயன்படுத்துறதும் உண்டு.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கிறதும் உண்டு.
ஓகே.
ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிற மாதிரி தானே தவிர உடல் ரீதியான இது கிடையாது.
இருக்கு.
ஏன்னா அதை ஒரு பொருள் இப்படி தூக்கி இப்படி வச்சாதானே, அந்த சக்தி இருந்தால் தான் நம்ம உடலை தொட்டு ஏதாவது ஒன்று செய்ய முடியும், செய்ய முடியாது.
அது அது சரியில்ல. ஆமா.
அப்போது அந்த இப்போ இது கண்ணில் போட்டு பார்க்குறீங்களா, அது பேர் என்ன,
விஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. விஆர்க்கு.
விஆர்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் போட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன உணர்வுகள் எல்லாம் உடம்புல ஏற்படுதோ அந்த உணர்வு தான் எச்சினியோட உடல் உறவு அப்படின்றது இருக்கும். அப்போ உன்னுடைய உணர்வு தானே தவிர அதை தாண்டி உடல் ரீதியான ஃபிசிக்கல் கான்டாக்ட் கிடையாது.
ஓகே. அது ரீதியான புரியுது.
அதுதான் விஷயம். அது நீ சொல்லிக்கலாம் நான் ஃபிசிக்கல் கான்டாக்ட் வச்சுக்கிட்டேன்னு, ஆனால் உண்மைன்னு பார்க்கும்போது அது ஒரு உணர்வு தான், அதை தாண்டி எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
கெட்டதுகள் அப்படின்னா இன்னொரு விஷயமும் பார்க்கலாம். ஏவல், பில்லி, சுனி அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணவும் மாட்டாங்க. அந்த சக்தி அவங்களுக்கு கிடையாது.
ஓகே. அப்போ யட்சினிகள வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபியூச்சரு, பிரசன்ட் அதுக்கப்புறம் பாஸ்ட் இத மட்டும் தான் சொல்ல முடியுங்களா?
அதை மட்டும் தான் சொல்ல முடியும்.
ஓகே.
இப்போ நாங்கள் கொரோனா காலகட்டத்தில் கொரோனாக்கு மருந்து நாங்கள் தெளிவாக கேட்டோம். நாங்கள் அதுக்கிட்ட அது தெரியல. அது மனுஷனாக இருக்கும்போது என்ன தெரியுமோ சத்தப்புறமா அதுதான் தெரியும். மனுஷனாக இருக்கும்போது கார் ஓட்ட தெரியும்னா சத்தத்துக்கு அப்புறமா அதை பேசி பேய பிடிச்சி இந்த காரை எப்படிப்பா ஓட்டுறதுன்னா சொல்லிக் கொடுங்க.
புரியுது. அந்த
ஃபஸ்ட்டு கேர் போடு, கடைசியாக இந்த கேர் போடு, ரிவர்ஸ் கேர் இப்படி போடுன்னு சொல்லிக் கொடுக்கும்.
ஏன்னா மனிதனா பிறந்து மாறப்பட்டது தானே அப்படின்னு.
இப்போ மனிதன் பிறந்து தானே இறந்தது, அது தெரியாதானே அதை சொல்கிறதுக்கு.
புரியுது சார்.
அதெல்லாம் சொல்ல தெரியாது. என்ன தெரியுமோ அதான் சொல்ல முடியும், தெரியாததை சொல்ல முடியாது.
Okay, okay.
நீங்கள் அதை போய் ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக எல்லாம் யோசிக்க முடியாது. ஒரு மனிதன்கிட்ட கேட்குறோம், ஆனால் அந்த மனிதனுக்கு உடல் இல்லை, வெறும் உயிர் தான் இருக்குது. அதுதான் எச்சரிக்கை.
ஸோ நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ ஒருத்தவங்க இறந்து போயிட்டு கடவுள்கிட்ட போய் மன்றாடும்போது அவங்கள வந்து யட்சினியா மாற்றப்படுறாங்க அப்படின்றப்போ, நெறைய பேர் வந்து இறந்து போறாங்க. எல்லாராலயும் எச்சினி ஆக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இவங்க மட்டும் தான் அப்படின்ற ஏதாச்சும் ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குங்களா?
எந்த பாவமும் அறியாத, கண்ணி களையாத ஒரு கன்னி பெண், ஒரு கன்னி ஆண்மகன், இவர்களை தான் எச்சனிகள் ஆக முடியும்.
ஓகே.
மற்றவர்கள் எச்சனிகள் ஆக முடியாது, எச்சகர்கள் ஆக முடியாது. எந்த பாவமும் அறியாதவர்கள் ஆக முடியும். எப்படி சாமியில் கன்னி சாமின்னு சொல்கிறோம், முதல் வருஷம் போடுறோம், அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி எச்சனிகள் அப்படின்றது நம்ம இன்னைக்கு வந்த விஷயங்கள் கிடையாது, காலகாலமாக வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். காலங்காலமாக வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ நம்ம ஓலைச்சுவடியில் கூட எச்சினிகளை பற்றி தெளிவாக எழுதியிருக்காங்க. அது இன்னைக்கு வந்து எச்சினிகள்ன்ற பேர் எடுத்துருச்சு. இன்னைக்கு வந்து நம்ம எச்சினிகள்ன்ற பேர் எடுத்துச்சு, எத்தனை எச்சினிகள்னு பேசிகிட்டு இருக்கோம். எப்படி வந்து மதராசப்பட்டினம் இன்னைக்கு மெட்ராஸ்ன்னு கூப்பிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி பேர் எடுத்துருச்சு. ஆனால் பல காலங்களுக்கு முன்னாடி அதோடைய பேர் வந்து ஏவாங்க தட்சிணி. ஏவாங்க தட்சிணி, அதுதான் அதோடைய பேர்.
ஓகே.
ஏவாங்க தட்சிணி என்ற பேர் வந்து இங்கே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. ஏவாங்க தட்சிணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பக்கத்தில் அதோடைய நிலை எப்படி இருக்கும், உருவம் வந்து பெண் உருவமாக இருக்கும், உடல் வாகு வந்து இப்படி இருக்கும், புரியுதா? அது எப்படி பறந்து வரும், ஒரு ஓலைச்சுவடியை தெளிவாக எழுதியிருக்காங்க பாருங்கள். புரியுதா? ஒரு ஓலைச்சுவடியில் தெளிவாக எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம்தான் எச்சினியோட விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எச்சினியை எப்படி வசம்படுத்துறது அப்படின்ற விஷயம் இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அத தன்வசப்படுத்துறது.
தன் வசப்படுறது, ஒரு மனுஷன் எப்படி வந்து எச்சினியை தன் வசம்படுத்துறதுன்ற விஷயம் இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஓலைச்சுவடிகளை எப்படி பொய்யாக முடியும்?
இதுக்கா?
மனிதன் வந்து எழுத தெரியாத படிக்க தெரியாத முன்னாடி இருந்தே பொம்மைகள் இருக்குது.
ஆமா.
பொம்மைகளுக்கு அப்புறம் எழுத்துக்கள் வருது. அந்த எழுத்துக்கள் வந்த வடிவழியே அந்த வடிவு பாருங்கள், தட்டு எழுத்து மாதிரி இருக்குது. அதை படித்து பார்த்தா தெரியுது. அதில் வந்து தெளிவாக இருக்குது. மேலே இருக்கிறதுல வந்து எச்சினின்றது உண்மை, ஏவாங்க தர்ஷினின்றது தான் அதோடைய பேர், அதை செயல்படுத்துகிற முறை எப்படின்றது இருக்குது, அப்பவே இருக்குது.
ஓகே. அப்பவே எழுதப்பட்டு விட்டது.
இதை விட ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, அந்த ஏவாங்க தட்சிணின்னு எழுதிருந்துச்சுல, அது பின்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு எச்சினி எப்படி உருவாகுது, ஒரு மனிதனுடைய உடல், அந்த உடல்லேருந்து எப்படி சதை பிரியுது, சதையிலேருந்து எப்படி பேய் பிரியுது, அந்த பேய் எப்படி எச்சினியாக உருவெடுக்குது அப்படின்றது தெளிவாக இருக்கும் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக தெரியும். புரியுதா? இந்த மாதிரி விஷயங்களை அந்த காலத்திலே எழுதி வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த எச்சினிகளை எடுத்துக்கிறது வெறும் நன்மையை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும்னு நீங்கள் நம்பிடக்கூடாது. உங்களுக்கு பல கெடுதலை கொடுக்கும். இப்போது நீங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, உங்கள்கிட்ட காதில் வந்து பேசிட்டே இருக்குது, வீட்டுக்கு வந்துட்டீங்க பேசிட்டே இருக்குது, மனைவி கூட இருக்கீங்க பேசிட்டே இருக்குது, குழந்தைங்க கூட இருக்கீங்க பேசிட்டே இருக்குது, எப்படி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்? ஒரு ஹெட்ஃபோனை போட்டு 24 மணி நேரம் யாரோ பேசுறது கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா இருக்காதா?
100% டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
தலை வெடிச்சிரும் நம்மளுக்கு.
கண்டிப்பா.
என்னன்னா இதே பொழப்பா நமக்கு அந்த மாதிரி பேசிட்டே இருந்தால் உங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் தான்.
டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
அதை கட்டி வைக்கிற முறை அது நான் நம்மக்கிட்ட இருக்கணும். ஆனால் அதை கட்டி வைக்கணும், வேணும்னு போது மட்டும் நம்ம பேசிக்கணும், மீதி டைமில் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு முறையும் இந்த ஓலைச்சுவடியில் தான் இருக்குது.
கட்டி
எந்த ஓலைச்சுவடி உங்களுக்கு இப்போ இவ்வளோ நேரம் காமிச்சனோ அதே ஓலைச்சுவடியில் தான் அந்த முறையும் இருக்குது. எப்படி கட்டி வைக்கிறது அப்படின்ற முறையும் இருக்குது. அந்த முறையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இதெல்லாம் எதுக்காக காட்டுறது அப்படின்னா, அப்போ எப்படி பொய் ஆகும்? பொய் ஆகாதுல்ல. இதை பாருங்க, தெளிவாக இருக்குது. கும்பம் வச்சு கலசம் வச்சு பூஜை பண்ணுறது, தட்டு வைக்கிறது, தட்டில் 2 பொம்மை வைக்கிறது, அந்த 2 பொம்மையை வச்சு உட்காந்து படிக்கிறது, கட்டி வைக்கிறது, இதெல்லாம் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த முறையெல்லாம் அந்த காலத்துலேருந்தே, ஓலைச்சுவடிகள் காலத்துலேருந்தே மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டவை.
ஓகே. இப்போ நம்ம வந்து யட்சினிகள வந்து நம்ம கட்டுப்படுத்தி வச்சதுக்கு அப்புறமும், அவங்களுக்கான ஏதாச்சும் வழிபாடு அந்த மாரி ஏதாச்சும் விஷயம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்களா?
ஆமாம், இப்போது சாப்பாடு கேட்பாங்க.
ஓகே.
சில எச்சனிகளை வந்து கனவுல வரும்போது நம்ம பேசணும்னு சொன்னோம் இல்லையா, உனக்கு என்ன வேணும்னு அவங்க நாம் கேட்கணும், அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து கேட்பாங்க, எனக்கு தினமும் எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு வைக்கணும். அவங்க கேட்பாங்க. இல்லை வாரத்துக்கு ஒரு டைம் எனக்கு இதெல்லாம் வேணும். சில பேர் மல்லிப்பூ, கால் செயின் எனக்கு இதெல்லாம் எப்பவுமே இருக்கணும், என் பக்கத்துலேயே இருக்கணும்.
Okay, okay.
சில பேர் ஆண் துணை வேணும், ஒரு ஆணை எனக்கு துணையாக கொடுக்கணும், இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். பண்ணால் தான் அவங்க நம்மளுக்கு பண்ணுவாங்க. இல்லை அவங்க பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு என்ன இருக்குது?
ஆமா. புரியுது, புரியுது.
ஆமாம், நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம்னா அவங்க சாமிக்கிட்டே வந்துருப்பாங்களே, நாம் கூப்பிட்டோன்னு நம்மக்கிட்டே ஏன் ஓடி வர போகிறாங்க? அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, இனம் புரியாத ஒரு உணர்வு. அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக நம்மக்கிட்ட வராங்க. அந்த தேவை என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த பூர்த்தி செய்கிறதுக்காக நம்மக்கிட்ட வருவாங்க. நம்ம அதை செஞ்சு கொடுத்தாதான் அது நடக்கும் அப்படின்ற விஷயம்.
ஸோ அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது, சக மனிதனுக்கு ஒரு கோவம் வர மாரி அவங்களுக்கும் கோவம், உணர்வுகள் எல்லாமே
எல்லா மனிதனாக இருக்கும்போது என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்கும். திட்டும், கெட்ட வார்த்தையில் பேசும், சபிக்கும், எல்லாமே பண்ணும். உடல் ஒன்று தான் இல்லையே தவிர வாய் வழியாக எல்லாமே பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
பண்ணும். கண்டிப்பா.
இது இந்த எச்சினி, இப்போது இந்த எச்சினி பொம்மை பார்த்துக்கோங்க. இந்த முறை இந்த ஓலைச்சுவடியில் இருந்துச்சு இல்லையா, அந்த முறை தான் இது.
ஆமா.
இப்போது இதுதான் பெண் எச்சினி. இதில் ஆண் பெண் இருபாலரும் இருக்காங்க. இது வந்து பெண் எச்சினி, சரியா?
ஓகே.
இது வந்து ஆண் எச்சகன்.
ஆண் யட்சினி. யட்சகன்.
நாம் ஏன் இது இதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, இது வந்து புற்று மண் எடுத்து ஜலிச்சு பன்னீர் ஊற்றி குழச்சி இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், குங்குமப்பூ, அக்தரு, மல்லிப்பூ, எல்லா வாசனை திரவ பொருட்கள். இந்த வாசனை திரவ பொருட்கள்லாம் எங்கே யூஸ் பண்ணுறது அப்படின்னா, ஒரு சென்ட்டு மல்லிப்பூவெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறதுன்னா, முதலிரவு காலகட்டங்களில் நம்ம ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளையும் இதில் யூஸ் பண்ணி இந்த பெட்டை நாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆமா.
இந்த படுக்கையை நம்ம ரெடி பண்ணியாச்சு.
ரெடி
இது ஒரு பெட்டு. ஸோ ஃபஸ்ட் நைட்டுக்கு இந்த பெட் ரெடி. அந்த பெட் ரெடியாக இருக்கும்போது ஆணும் பெண்ணும் இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம வந்து கட்டி வச்சுருவோம். எப்படி கட்டி வைப்போம்? இந்த ரெண்டு பேரையும் இப்படி சேர்த்திக்குவோம். ரெண்டு பேரையும் இப்படி சேர்த்திட்டு இந்த நூல் ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். அறுக்காதவாறு அந்த நம்ம சில்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பட்டு நூலை ரெடி பண்ணி இப்படி கட்டி வச்சுருவோம்.
ஆமா.
கட்டி வச்சுட்டு மேலே ஒரு துணி போத்திடுவோம்.
மேலே ஒரு துணி இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாமே, இப்படி போத்தி விட்டுருவோம். போத்தி விட்டுட்டு இது மேலே அக்தர் கொஞ்சம் தெளிச்சு விட்டுருவோம். புரியுதா? இந்த மாதிரி அக்தரை கொஞ்சம் தெளிச்சு விட்டுருவோம். தெளிச்சு விட்டு நம்ம போயிட்டோம்னா அது நம்மக்கிட்ட வந்து பேசாது, நம்மக்கிட்ட வந்து பேசாது.
புரியுது சார். பேசாது.
ஏன்னா அதுக்கான வேலை அங்கே இருக்குது.
ஓகே.
அதுக்கான வேலை செயல்பாடுகள் அங்கே இருக்கும்போது அது வந்து நம்மக்கிட்ட பேசாது. இது மாதிரி தான், இது நம்ம செய்யலை, இது வந்து நம்மக்கிட்ட பேசாது. இப்போ நம்மக்கிட்ட வந்து பேசணும், நம்மளுக்கு தேவையானதை சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மறுபடியும் இதை கழட்டி விடணும்.
கட்ட அழுத்தம்.
இதை கழட்டி விட்டு, கட்டை கழட்டி விட்டு இப்படி வச்சுட்டு மறுபடியும் வான்ற மந்திரம் இருக்குது. அந்த வான்ற மந்திரத்தை வச்சு படிக்கணும். படிக்கும்போது திருப்பி வந்து நம்ம வேதாளம் மாதிரி, வேதாளம் முதுகில் உட்கார்ற மாதிரி இது தோள் மேலே உட்காந்துக்கும், காதில் பேசிட்டே இருக்கும். இந்த முறையை தான் இந்த ஓலைச்சுவடியில் தெளிவாக கொடுத்துருக்காங்க.
புரியுது சார்.
அப்போ ஏதோ இன்னைக்கு வந்ததோ அதை நம்பக்கூடாதுன்றதோ அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் காலாங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
புரியுது.
மனுஷன் ஒருத்தருக்கான் அவங்ககிட்ட பேசுகிறான் அப்படின்னா, இறந்து போனால் உடல் தனியாக சுடுகாட்டுக்கு போயிடுது, உயிர் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னா, அப்போ உடல்னு ஒன்று இருக்குது, அது ஆத்மாவாவது ஆத்மா vasiyam பண்ணி நம்ம வச்சுக்கலாம், அதுக்கிட்ட பேசலாம், அது மூலியமாக வேலையும் செய்ய வச்சுக்கலாம் அப்படின்றதும் உண்மை.
சரி. சார் நீங்க சொல்லியிருந்தீங்க, எச்சினி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா வந்து காதுல பேசிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ எச்சினி இல்லாம சில பேர் வந்து நார்மலாவே சொல்லுவாங்க. எனக்கு வந்து யாரோ பேசுறது வந்து கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சில பேர் சொல்றத வந்து நெறைய பேர் கேட்டுருக்கோம். யாரோ வந்து பேசுறாங்க. எனக்கு ஒரு ஒரு மாரி டிப்ரஸ்டா இருக்கு. நீங்க சொன்ன மாரி தான். ஸோ அது என்னது? அதுவும் எச்சினி தானா? இல்ல வேற என்னது அது ஆக்சுவலா?
இல்லை, இப்போ கூட ஒரு படம் வந்துச்சுப்பா, தனுஷ் டபுள் ஆக்ஷனாக நடிச்சிருப்பார்.
நானே வருவேன்னு ஒரு படம்.
அந்த ஒரு படம். அந்த படத்தில் அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா காதில் வந்து பேசிட்டே இருக்கும். அந்த பொண்ணு வந்து காதில் பென்சிலெல்லாம் கூட, அதெல்லாம் ரியல் உண்மை. நிறைய பேர் அந்த மாதிரி பாதிச்சிருக்காங்க. காதில் வந்து பேசிட்டே இருக்கிற விஷயங்கள் நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. அது எப்படி வருதுன்னாப்பா, நம்ம சொல்லுவாங்க மதியம் 1 மணியில் ஆற்றுல போய் குளிக்காத. இப்போ ஆறே இல்லை, ஆனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஆற்றுல போய் குளிக்காத, கிணத்துல போய் குளிக்காத, இடுப்பில் அண்ணாகை இல்லாமல் குளிக்காத, இடுப்பில் துண்டு இல்லாமல் குளிக்காத.
இருந்துச்சு.
இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் இடுப்பில் அருணாகயிறு இல்லாமல் குளித்தோம்னா அந்த அருணாகயிறு இருந்தால் தொப்புளுக்கு பாதுகாப்பு, தொப்புள் பாதுகாப்பாக இருந்தால் நம்ம உள்ளே எதுவும் போகாது.
போகாது.
இடுப்பில் துண்டு இருந்துச்சுன்னா நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, பார்த்தா அது யாருக்கு தேவையோ அவங்க ஆசைப்பட்டு வந்துடுவாங்க.
வந்துருவாங்க.
ஸோ அதனால் இடுப்பில் துண்டு இல்லாமல், இதெல்லாம் விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே எச்சரிக்கைக்காக தான். இப்போ நான் கஷ்டப்பட்டு நான் கூப்பிட்றது எதுக்கு? நான் வந்து எல்லாருக்கும் சொல்லணும். நான்லாம் ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் வச்சு சொல்லிட்டு இருந்தவன் தான். நான்லாம் என்னெல்லாம் சொல்ல முடியும், இப்போ இல்லை வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
Okay, okay sir.
ஆனால் ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் வச்சு நானும் சொல்லிட்டு இருந்தவன் தான்.
புரியுது, புரியுது சார்.
ஆனால் இது ஒரு மேஜிக் மாதிரி, இதை வச்சு நான் மேஜிக்கெல்லாம் பண்ணலாம். நீ வந்தியாப்பா, நேற்று பச்சை கலர் ஷர்ட் தானே போட்டேன், முந்தின சிவப்பு கலர் தானே போட்டேன், இது எல்லாமே சொல்லலாம்.
இது நமக்கு சொல்லிரும்.
இதெல்லாம் மேஜிக்காக இருக்கும். நீ உங்ககிட்ட கணெல்லாம் பாசலாம் பணம்லாம் காசெல்லாம் வாங்கலாம். ஆனால் இதை வச்சு எதாவது செய்ய முடியுமாண்ணா? எதுவுமே செய்ய முடியாது, ஜஸ்ட்டு சொல்லலாம் அவ்வளோதான். அப்படின்னும் போது நான் எனக்கு அது தேவையில்லைன்னு தோணுச்சு. அப்படி சொல்லி தான் நீ நம்புவானா?
ஓகே.
நம்ப தேவையில்லைன்னு
புரியுது.
சொல்லாமல் நம்பிக்கை இருந்தால் வரலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் விஷயம். டாபிக் வரலாம். அது மாதிரி காதில் பேசிகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சதுனால, அதாவது அன்டைமில் சுய இன்பத்தில் ஈடுபட்டது பப்ளிக்கில், அல்லது உடல் உறவில் ஈடுபட்டது பப்ளிக்கில், இந்த மாதிரி பாதித்தவங்களுக்கு எல்லாருக்குமே அது இருக்கும்.
பாதித்தவங்க சொல்கிறேன். இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு பாதித்தவங்களுக்கு காதில் கேட்குதுன்னா அதுதான் காரணம்.
அவங்க பின்னாடி வந்தாங்க.
காதில் பேசுறது கேட்டு அதுதான் காரணம். இதெல்லாம் நான் எதுவுமே செய்யலைங்க, ஆனால் எனக்கு காதில் கேட்டிருக்கு. அப்போ நீங்கள் சுத்தம் இல்லாமல் இருந்திருப்பீங்க.
அந்த டைம்
இல்லை சுத்தமே இல்லாமல் இருந்திருப்பீங்க. 5 நாளைக்கு ஒரு டைம் குளிக்கிறது, 6 நாளைக்கு ஒரு டைம் குளிக்கிறது, ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் குளிக்கிறது, உங்கள் உடம்புல ஒரு துர்நாற்றம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிறது.
சுத்தம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி பேசுறதையும் கட்டு கட்டலாம், கட்டு கட்டி விரட்டி விடலாம். அந்த மாதிரி ரொம்ப விரட்டி விட்ருக்கேன் நான், விரட்டி விடலாம். அந்த மாதிரி கட்டு கட்டி உள்ளே கூட வச்சுருக்கேன் நான். அந்த மாதிரி விஷயம்.
Okay sir. நீங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நான் உங்களுக்கு தேவையில்ல, அதனால வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எச்சினி வந்து பார்த்தீங்கன்னா, வசப்படுத்துறதுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து நமக்கு தேவையில்லன்னா அத அமுச்சும் விடலாமா ஆக்சுவலா?
ஆமாம், அமுச்சு விடலாம். எவ்வளோ எப்படின்னா, எனக்கு எதுவுமே லைஃப் லைன் தேவையில்லை. எனக்கு வேணும்னா கூப்பிட்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்படி இதை சொன்னால் கூப்பிட்டா வரப்போகுது, ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ஓகே.
அப்போ எனக்கு வேணாம்னு அனுப்புறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கணும் தானே.
ஆமா சார்.
இதை முழுசாக கற்றுக்கிட்டவன் தான் உண்மையான ஒரு மாந்திரிகர்னு சொல்லலாம். இது முழுசாக கற்றுக்கிட்டவன் தான் உண்மையான மாந்திரிகர், உண்மையான ஜோதிடர், உள்ள உண்மையான ஆராய்ச்சியெல்லாம் சொல்லலாம். இந்த முழு ப்ராசஸ் ரொம்ப பேருக்கு தெரியாது. இன்றைக்கி நீங்கள் கேட்டிருக்கீங்க, உங்கள் மூலியமாக பல ஆயிரம் பேருக்கு தெரிய போகுது. என்ன பண்ணணும்ப்பா, ஆணும் பெண்ணும் இப்படி வச்சுருக்கோம், இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம், இப்போ எனக்கு வேணாம். அப்போ என்ன பண்ணணும், இவங்களை பெட்லேருந்து எடுத்துடணும். இந்த பெட் இருக்குல்ல, இந்த பெட்லேருந்து இவங்களை எடுத்துடணும்.
ஓகே.
எடுத்துட்டு இந்த பட்டு நூல் இருக்குல்ல, பட்டு நூல் எப்படி கட்டுறோம்னு சொன்னோம்ல, அதையும் இன்னும் 2 பட்டு நூல் வாங்கி மொத்தமாக சேர்த்து கட்டிடணும்.
ஆமா சார். ஆமா சார்.
அல்லது நரம்பு, இந்த மாஞ்சா கயிறுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
அதுக்குள்ளே இருக்கிற நரம்பு மட்டும் அதை வாங்கி கட்டிடணும். அதெல்லாம் தண்ணியில் பட்டாலுமே எவ்வளோ வருஷம் ஆனாலுமே மங்கி போகாது.
மங்கி போகாது.
அதை வாங்கி கட்டிடணும். கட்டிட்டு என்னைக்கு நீ வேணான்றதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி மறுபடியும் 1008 தடவை உருவேற்றணும்.
ஓகே.
உருவேற்றிட்டு கண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுறணும்.
ஓகே. கட்டிட்டு அத
கட்டிட்டு தண்ணியில் விட்டுறணும். தண்ணியில் விட்டுட்டீங்க, இந்த மாதிரி கட்டி இந்த மாதிரி வச்சு கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த தண்ணியை விட்டு எங்கேயுமே போகணும், தண்ணியில் தான் இருப்பாங்க. இது உண்மையானா சில விஷயம் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு அந்த காலத்தில் சொன்னாங்களா 1 மணிக்கு போய் தண்ணியில் குளிக்காதீங்கன்னு?
ஆமா.
இப்போ காரணம் தெரியுதா என்னன்னு?
புரியுது சார்.
புரியுதா? வேணான்றவங்க அங்கே கொண்டு போய் விட்டுருப்பாங்க, அது அங்கே தான் இருக்கும். நீ போனால் நீ பாதிப்ப, போகாத.
எச்சரிக்கை தான் எல்லாமே வந்து.
எல்லாமே அந்த இதுதான் விஷயம். இந்த மாதிரி கட்டி கொண்டு போய் விட்டுடலாம். அல்லது இதை கொண்டு போய் அப்படியே வேப்ப மரத்தில் ஆணி வச்சு அடிச்சிடலாம்.
அடிச்சிரும். அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம் நெறைய அது மாரி.
அந்த மரத்தை விட்டு வெளியே வராது. வேப்ப மரத்துக்குள்ள போகாதான்னு சொல்கிற காரணமே அந்த எச்சினிகள் தான். ஏன்னா பெண் எச்சினிகள் முழுக்க முழுக்க வேப்ப மரத்தில் தான் இருக்கும்.
புரியுது.
இந்த பொம்மை எடுத்துகிட்டு போய் அப்படியே நேருக்கு நேராக இப்படியே வச்சு இதை எடுத்துகிட்டு போய் இப்படியே கட்டிட்டு மொத்தமாக இப்படியே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடுவாங்க. இந்த ஸ்க்ரூ பண்ணி ட்ரில் பண்ணிட்டாங்கன்னா இது இப்படியே தான் இருக்கும். இந்த பொம்மை இந்த பொம்மையை விட்டு பிரிய முடியாது, இந்த உயிர் இந்த உயிரை விட்டு பிரிய முடியாது. அதே மாதிரி அந்த மரத்தை விட்டும் பிரிய முடியாது.
வர முடியாது.
இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஓலைச்சுவடியில் இருக்குது. உங்கள் கேமராவில் அவ்வளோ இதாக நேரில் பார்த்த மாதிரி காட்ட முடியாதே தவிர, நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நான் என்னென்ன சொல்லணும் எல்லாமே வரைபடத்தோடு வரைஞ்சி வச்சுருக்காங்க. இப்படி தான் செய்யணும், இதுதான் ப்ரொசீஜர்,
ஆக்குறதுக்கும், அழிக்கிறதுக்கும் அதிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு.
எல்லாமே அதிலே கொடுத்துட்றாங்க. இப்படி தான் செய்யணும்னு அதை வச்சு செஞ்சது தான் இதெல்லாம். இதுதான் எச்சனைகளுடைய விஷயம்.
ஆ. ஸோ எச்சனிகள பத்தி வந்து ரொம்ப தெளிவான விளக்கம். இதுவரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு பிரீஃபா சொல்லியிருக்கவே மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ஸோ இவ்ளோ இன்ஃபர்மேஷன் எங்களுக்காக வந்து சொன்னதுக்கு உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.